மாற்று மதத்தவர்கள் அவர்கள் அவர்கள் அவர்களுக்கு இஸ்லாத்தின் மீது ஈர்ப்பு ஏற்பட வேண்டும், இஸ்லாத்தை படிக்க வேண்டும் என்றால் அவருடைய செயல்பாடுகள் என்ன? அவர்கள் குர்ஆனை படிக்க மாட்டாங்க, அவர்கள் ஹதீஸை பார்க்க மாட்டார்கள், அவர்கள் சஹாபாக்களுடைய வரலாறை புரட்ட மாட்டார்கள். அவர்கள் பார்ப்பது யாரை என்றால், அவர் ஒரு முஸ் ஒரு காஃபிராக இருக்கக்கூடியவர் நாம் முஸ்லீம் ஆக ஆக வேண்டும் என்று அவர் நினைத்தால் அவர் பார்ப்பது முதலில் யாரை பார்ப்பார் என்றால் ஒரு முஸ்லிமை பார்ப்பார். ஒரு முஸ்லிமுடைய நடத்தைகள் எப்படி இருக்கிறது, ஒரு முஸ்லிமுடைய பேச்சுக்கள் எப்படி இருக்கிறது, ஒரு முஸ்லிமுடைய சிந்தனைகள் எப்படி இருக்கிறது, ஒரு முஸ்லிமுடைய அணுகுமுறைகள் எப்படி இருக்கிறது, ஒரு முஸ்லிமுடைய வியாபாரம் எப்படி இருக்கிறது, ஒரு முஸ்லிமுடைய கல்ச்சர் எப்படி இருக்கிறது என்பதை பார்த்து தான் இஸ்லாத்தை தழுவார்கள். அன்பானவர்களே, இதற்கு முந்தைய காலங்கள் இருக்கிறதே, அப்படித்தான் இஸ்லாத்தை தழுவினார்கள் தழுவினார்கள். ஆனால் இன்றைய கால